இந்த அன்டூ கமாண்ட் எதுக்கு யூஸ் ஆகுறோன்னா, இப்போ நீங்கள் ஒரு இமேஜ் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்க. இந்த இமேஜில் ஏதோ நீங்கள் ஆல்டர் பண்ணுறீங்கன்னா அந்த ஆல்டர் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை அன்டூ பண்ணிவிட்டு பழைய இமேஜாகவே நீங்கள் கொண்டு வரதுக்காக இந்த அன்டூ கமாண்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? இந்த அன்டூ கமாண்டை இப்போ பார்ப்போம். ப்ரஷ் செலக்ட் பண்ணிக்கிறீங்க, கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. இப்போ இந்த இமேஜில் நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸ் வரைஞ்சிக்கிட்டோம். அடுத்து ஸ்மட்ஜ் செலக்ட் பண்ணிக்கிட்டு பில்டிங்கை இந்த மாதிரி மாற்றிக்கிறோம். ஓகேங்களா? ரெக்டாங்கிள் மார்க்கீ டூல் செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிவிட்டு பிளாக் ஃபில் பண்ணிக்கிட்டோம். ஆனால் செலெக்ஷன் வந்து இங்கே இருக்குது. அதை நம்ம டீசெலக்ட் பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கு வந்து செலக்ட் பண்ணல, டீசெலக்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நீங்கள் எடிட் மெனுவில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக என்ன ஒர்க் பண்ணோம், டீசெலக்ட் பண்ணோம் இல்லைங்களா, அண்டு, அது மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். இதை மட்டும் டீசெலக்ட் பண்ணிங்கன்னா திரும்ப உங்களுக்கு டீசெலக்ட் வந்துடும். திரும்ப ரீடூ டீசெலக்ட் செலெக்ஷன் வந்து உங்களுக்கு போயிடும். அண்டு ரீடு வந்து உங்களுக்கு ஒரு டைம் மட்டும்தான் உங்களுக்கு மாறும். அடுத்து ஸ்டெப் பேக்வேர்டுன்னா அதுக்கு முன்னத்தை நீங்கள் என்ன நடந்ததோ அது மாறும் உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்து செட் பேக்வேர்டு, செட் பேக்வேர்டு அப்படி உங்களுக்கு மாறிட்டே இருக்கு இமேஜ். ஓகேங்களா? செட் பேக்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆக்ஷனும் நடந்துகிட்டே முடிஞ்சிருச்சு. செட் பேக்வேர்டு இப்போ இமேஜ் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்குது. ஓகேங்களா? இல்லை எனக்கு இந்த ஒரே ஒரு ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸ் மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எடிட் பண்ணல Step Forward ஒன்றை கொடுத்துட்டிங்கன்னா அந்த ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸ் மட்டும் வந்துக்கும். இல்லை எனக்கு ஸ்மஜ் டூல் மட்டும் ஒர்க் பண்ண இல்லையா, அந்த ஸ்மஜ் டூலோட தான் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மறுபடியும் திரும்ப எடிட்டில் Step Forward கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஸ்மஜ் டூல் யூஸ் பண்ணீங்க இல்லையா, அந்த அந்த எஃபெக்ட்டும் உங்களுக்கு அப்ளை ஆயிரும். ஓகேங்களா? ஒவ்வொன்றும் அப்ளை பண்ணுறீங்க இல்லையா, அது என்னென்ன அப்ளை பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு ஹிஸ்ட்ரி பேலட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். விண்டோ மெனுவில் ஹிஸ்ட்ரி பேலட் கிளிக் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஹிஸ்ட்ரி பேலட் ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு இமேஜ் ஓப்பன் பண்ணோம், ஓப்பன் பண்ண ஸ்டேஜ், அடுத்து ப்ரஷ் டூல் யூஸ் பண்ணோம், அதுக்கடுத்து ஸ்மஜ் டூல் யூஸ் பண்ணோம், அடுத்து ரெக்டாங்கிள் மார்க்யூ டூல் யூஸ் பண்ணோம், அடுத்து ஃபில் பண்ணோம், டீசெலக்ட் பண்ணோம். ஓகேங்களா? நம்ம என்னென்ன ஸ்டெப்பாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோமோ அதெல்லாம் உங்களுக்கு ஹிஸ்ட்ரி பேலட்டில் டிஸ்பிளே பண்ணிகிட்டே இருக்குது. ஓகேங்களா? இந்த ஹிஸ்ட்ரி பேலட்டில் உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் வைக்கிறீங்களோ அவ்வளவு Step Forward பேக்வேர்டு தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி பேலட்டில் இந்த ஒவ்வொரு ஆக்ஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒவ்வொரு ஆக்ஷன் நமக்கு எவ்வளோ தூரம் வரணுங்கிறத நம்ம இங்கே செலக்ட் பண்ணிக்க முடியும். டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப் சிஎஸ் த்ரீல டுவெண்ட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். எடிட் மெனுவில் ப்ரெஃபரன்ஸில் பெர்ஃபார்மன்ஸ் கிளிக் பண்ணுறீங்க, உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு. ஹிஸ்ட்ரி ஸ்டேட்டஸ் டுவெண்ட்டி இருக்கு இல்லைங்களா, நம்ம இங்கே ஃபைவ் கொடுத்துக்குவோம். ஓகே கொடுத்துக்குவோம். இப்போ நீங்கள் இந்த ஹிஸ்ட்ரி பேலட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கும். இப்போ நீங்கள் அன்டூ பண்ணுறீங்க, திரும்ப ப்ரஷ் டூல் எடுத்து திரும்ப ப்ரெஸ் பண்ணுறீங்க, எரேஸ் டூலில் எரேஸ் பண்ணுறீங்க, ஸ்மஜ் டூல் யூஸ் பண்ணி ஸ்மஜ் பண்ணுறீங்க. ஓகேங்களா? நீங்கள் இப்போ ஹிஸ்ட்ரி பேலட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு ஆக்ஷன் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும், மற்றபடி எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஓகேங்களா? இதை நம்ம அதிகப்படுத்துறதா இருந்தால் ப்ரெஃபரன்ஸில் போயிட்டு பெர்ஃபார்மன்ஸில் ஹிஸ்ட்ரி ஸ்டேட்டஸில் அதிகப்படுத்திக்கலாம். ஓகேங்களா?